பைரவி மந்திரத்தில் நம்ம நேற்றைக்கு பைரவி மந்திரத்தை பற்றி சொன்னோம். நான் நினச்சிக்கிட்டேன் குருநாதர் வந்து பரமார்த்த குருநாதர், அப்போ சீடர்களும் பரமார்த்த குருவோட சீடர்கள் மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டேன். இன்றைய அன்பர்கள் என்கிட்ட கேள்வி கேட்டு அவங்க அதுக்கான விளக்கங்கள் என்கிட்ட இருந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சி கேட்டு பெறும்போது குரு தான் பரமார்த்த குரு, சீடர்கள் நல்ல நல்ல விளைஞ்ச சீடர்கள் அப்படின்னு நமக்கு தெரியுது. இருந்தாலும் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வண்ணம் நான் படித்ததை, என்னுடைய அனுபவத்தில் நான் போட்டு அசை போட்டதை, நான் உணர்ந்ததை உங்களுக்கு உணர்த்த முற்படுகின்றேன். இதுதான் திருமூலர் சொன்னார் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம் இல்லை. திருமூலர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது திருமூலருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஒரு பாடலுக்கு ஓராண்டு காலம் எடுத்திருக்கிறாரு. அந்த ஓராண்டு காலத்தையும் தன்னுடைய அனுபவத்தில் நிறுத்தி என் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் எங்கே இசைவிக்கப்படுகின்றது, எங்கே விடுவிக்கப்படுகின்றது, இப்போ எந்த மந்திரத்தை சொன்னால் இந்த நம்மளுடைய நாடி நரம்புகள் சில கட்டுகளிலிருந்து விடுதலையாகும் அப்படிங்கிறது திருமூலருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவர் தான் ஓராண்டு காலம் தன்னுடைய உடலை ஒரு பெரிய சோதனை சாலையாக ஆக்கி அந்த நாடி நரம்புகளை அத்தனையையும் அவர் குலுக்கி அவர் அதை தட்டி பார்த்து கொட்டி பார்த்து அதில் அவர் பிராணனை உள்ளே செலுத்தி வெளியே இழுத்து தச வாயுக்களையும் எங்கெங்கே அது அடைக்கப்பட வேண்டும், எங்கெங்கே அது திறக்கப்பட வேண்டும், அதனுடைய வீங்கும் காற்று என்ன, வற்றும் காற்று என்ன, அதனுடைய முறைப்பாடுகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொன்றையும் தன்னுடைய அனுபவத்தில் உணர்ந்து பத்து நாடி நரம்புகள் இருக்குது. அந்த குறிப்பாக எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளில் பத்து நாடிகள் தசநாடிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த த தசநாடிகளை எடுத்துக்கொண்டு அதில் மூன்று நாடிகள் மிகவும் முக்கியமான நாடிகள்னு இடைகளை பிங்களை சுழுமுனைங்கிறதை எடுத்துக்கொண்டு இந்த சுழுமுனை ஊடால போகக்கூடிய சித்திர நாடி எப்படி பயணிக்கின்றது என்பதை எடுத்துக்கொண்டு நம்மளுடைய உச்சந்தலையில் அது எவ்வாறு அதனுடைய பயணப்பாட்டை செலுத்துகின்றது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு இவ்வளவு பயணத்திற்கும் அருளுக்கும் நம்மையும் பாத்திரமாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய தவத்தை கலைத்து கலைத்து ஒவ்வொரு பாடலும் அவர் குறித்து வச்சிருக்கிறார். அதனால் அவர் மட்டும்தான் அவர் எழுதின பாடலுக்கு உரையாசிரியராக, நூலாசிரியரே உரையாசிரியராக இருக்க முடியும். ஏனையோர் இருக்கிறதுக்கு தகுதி இருக்கானா எனக்கு தெரியலை. ஆனாலும் திருமூலர் திருமந்திரத்துக்கு இவ்வளோ பேர் ஆர்வமாக இருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சே பார்க்கல. என்னுடைய அறியாமை போல இருக்காது. ஆர்வமாக ஒவ்வொருத்தரும் அந்த திருமூலர் திருமந்திரத்தில் அம்மா ப்ளீஸ் விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க விட்டுறாதீங்கன்னு கேட்கும்போது உண்மையிலே இவ்வளவு குழந்தைகள் திருமந்திரத்தை சிந்திச்சுக்கிட்டு இருக்கும்போது நாம் மட்டும் பராக்கில் இருந்துட்டோம் போல இருக்குது அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு வந்தது. இருந்தாலும் நான் என்னால் முடிந்த அளவு, நான் உணர்ந்த அளவு, எனக்கு திருமந்திர சிந்தனையை உணர்த்திய நிலையில் நின்று நான் உங்களுக்கு உணர்த்த முற்படுகின்றேன். உண்மையிலே பயிற்சியும் முயற்சியும் உடைய அடியவர்களுக்கு தான் இறைவன் வந்து திருக்கருணை பண்ணுவான். அப்போ இதை உள்வாங்கி கொண்டு அந்த பயிற்சியை அஷ்டமி அதுவும் அவங்க பயிற்று பயில்தாங்க அப்படிங்கிறதே நமக்கு ஒரு சந்தோஷம்தான். அதனால் இன் இன்றைய இதில் ஒரு முத்திரை அவர் சொல்கிறாரு. இந்த முத்திரையை ஏற்கனவே ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. இப்போ மீண்டும் அந்த முத்திரையை மீண்டும் பதிவு பண்ணுறாரு. இப்போ அந்த முத்திரையினுடைய சிறப்பு என்னென்னா, ஹடயோகம் பண்ணக்கூடியவங்க தங்களுடைய உடம்பை ஒருத்தி வருத்தி அப்படி முறுக்கி திருக்கி என்னென்னவோ பண்ணி ஹடயோகத்தின் மூலமாக அந்த சக்கரங்களை அவர்கள் செயல்முறைக்கு கொண்டுட்டு வராங்க. அப்படி மாதிரி ஹடயோகம் பண்ணி உடம்பை அசைச்சு அப்படி வலி வலிக்கும்படியாக செய்ய முடியாதவர்களுக்கு மிக எளிமையான ஒரு முறைகளை சொல்லித்தராங்க இந்த முத்திரை மூலமாக. அதில் இன்றைக்கு ஒரு முத்திரை வருது இந்த பைரவி மந்திரத்தில். அந்த முத்திரையை நம்ம என்னன்னு இன்னைக்கு ஆழமாக கவனிச்சுட்டு, இந்த முத்திரையை வந்து என்கிட்ட நிறைய அன்பர்கள் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னால் ஒரு அமெரிக்காவிலேருந்து ஒரு அன்பர் ஃபோன் பண்ணி, அம்மா வந்து என்னால் வந்து உணர்ச்சி சிதறல்களை கண்ட்ரோல் பண்ண முடியலை, நான் வந்து ஐம்பத்தி ஏழு வயதாகுது, இதுக்கு மேலே என்னால் கண்ட்ரோல் பண்ணாமல் வாழ்கிறத நினச்சா எனக்கே என்னை பார்த்தா அருவருப்பாக தெரியுது. இதை ஜெயிப்பதற்கு ஏதேனும் மந்திரங்களோ அல்லது முத்திரைகளோ இருந்தால் எனக்கு கற்றுத்தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் திருவருள் உணர்த்த இந்த இந்த வீடியோக்களில் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நானாக சொல்கிறேன்னு இருக்குதுங்காட்டி பெரிய மகான்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதன் மூலமாக நம்மை நாம் பக்குவப்படுத்திக்கலாம். வரக்கூடிய திருமந்திர வீடியோக்களை நீங்கள் பாருங்கள், அதில் உங்களுக்கு குறிப்பு இருந்தாலும் இருக்கலாம்னு சொன்னேன். அது ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு அவர் பேசி. அதுக்கப்புறம் அவர் அதில் வந்துருதாமா வந்துருதாமான்னு வேற கேட்டுக்குவார். இன்றைக்கு அவருக்கான பதில் இதில் இருக்குது. நீங்கள் வந்து எப்படி உடம்ப முறுத்தி அறுக்கி ஒன்றுமே செய்ய வேண்டாம், இந்த முத்திரையை பண்ணினா எல்லா முடிச்சுக்களும், அவர் கேட்ட கேள்வி, என்னுடைய காம முடிச்சுக்கள் பொசுங்கி போகணும், நான் பேரண்ட நாயகனை உணரணும், இதுதான் அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி. அதை பொசுங்குவதற்கும் இதை உணர்வதற்குமான பயிற்சி இந்த பாடலில் இருக்குது. நல்லா கொஞ்சம் கவனமாக கேளுங்க. நான் என்னுடைய புத்தி கேட்டியவரை நான் உங்களுக்கு அதை சொல்ல முயற்சி பண்ணுறேன். கண்ட சிலம்பு வளை சங்கு சக்கரம் எண் திசை யோகி இறைவன் பராசக்தி அண்டமொடு எண் திசை தாங்கும் அருட்செல்வி புண்டரீகத்துள்ளம் பூசணையாளை. இப்போ இதில் வந்து சிலம்பு வளை சங்கு சக்கரம், சங்கும் சக்கரமும் நம்மளுடைய ஜீவர்களை காப்பதற்கான ஒரு ஆயுதங்களாக சங்கையும் சக்கரத்தையும் வச்சிருக்கிறார். கண்ட சிலம்பு வள வளை, வளைங்கிறது வளையும் சிலம்பும் அவள் என்றும் இளமையோடு இருந்து நன்றே தருவதற்கு ஞான மாமருந்தாக இருக்கிறாள் அப்படிங்கிறத காட்டுவதற்கு சிலம்பும் வளையும் அணிந்ததாக ஒரு பாவனையில் சொல்லுகின்றார். கண்ட சிலம்பு வளை சங்கு சக்கரம் எண் திசை யோகி இறைவன் பராத பராசக்தி, அதாவது எட்டு திசைகளிலும் நிறைந்திருக்கக்கூடிய சிவபெருமானது அருளாற்றலை உள்வாங்கிக் கொள்வதற்கான தகுதியை இந்த சிலம்போசை வளையோசை மூலமாக அந்த யோகி தனக்குள் பெற முடியும் அப்படிங்கிறதையும் அவள் காட்டுகின்றாள்.
அண்டமோடு எண் திசை தாங்கும் அருட்செல்வி, அவதான் இந்த எட்டு திசைகளையும் தாங்கி நிற்கும் அருட்செல்வியாக இருக்கான். புண்டரிகத்துள்ளும் பூசணையாளை. இது இது மட்டும் இல்லை, புண்டரிகம் அதாவது எட்டுதல் தாமரை வரைஞ்சி, இப்போ நேற்றுக்கே சொன்ன வாமை சேஷ்டை இந்த மாதிரி ஒரு எட்டு சக்தியினுடைய வடிவங்களை சொன்னேன். நான் மீண்டும் இன்னைக்கு அதே உங்களுக்கு சொல்கிறேன். வாமை, ஜேஷ்டை, ரௌத்ரி, காளி, கலவிகரணி, பலவிகரணி, பலப்பிரதமணி, சர்வபூததமணி, மனோன்மணி. மனோன்மணியை உள்வட்டத்திற்குள் வரைந்து கொண்டு சுற்றி எட்டு இதழ் தாமரை வரைந்து கொண்டு ஒவ்வொரு இதழிலும் ஒவ்வொரு தெய்வங்களை பிரதிஷ்டை பண்ணி அவர்களுடைய உதவிக்கு இன்னும் எட்டு எட்டு பேரை பார்த்து அறுபத்தி நாலு சக்திகளை ஒவ்வொருத்தருக்கும் பிரதிஷ்டை பண்ணி அது பேரண்டநாயகனுடன் நம்மை இணைப்பதற்கு ஒரு கருவியாக இருக்கு. அதற்கு மூலாதாரமாக உன்மனாதேவி நிற்கிறாள் அப்படிங்கிறத காட்டுவதற்கு புண்டரிகத்துள்ளும் பூசணையாளர் தாமரை மலருக்குள் பூசணை வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த பைரவியை அந்த சுற்றி இருக்கக்கூடிய எட்டுதல் தாமரையிலும் தனக்கு உதவிகரமாக இந்த வாமை ஜேஷ்டை முதலிய தேவிகளை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு உதவிகரமான சில சக்திகளை வைத்துக்கொண்டு இந்த உலகத்தை படைத்தும் காத்தும் அழித்தும் அருள் செய்தும் மறைத்தும் வருகின்றாள் அப்படின்னு சொல்றார். பூசனை கந்தம் புனைமலர் மா கோடி யோசனை பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும் வாசமில்லாத மணி மந்திர யோகம் தேசந்துகளும் திரிபுரை காணேன். திரிபுரை ஆளுக்கு நான் ஒரு மந்திர யோகம் சொல்றேன் கேட்டுக்கோங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. வாசகம் சொல்லாத மந்திர யோகம், அதாவது பிரணவத்தோடு, வாசகம்னா உச்சரித்து சொல்றது, அஜபை அப்படிங்கக்கூடியது உச்சரிக்காத மந்திரம், ஜபை அப்படின்னா உச்சரிக்கக்கூடிய மந்திரம். இப்போ வாசகம் இவ வந்து எப்படி இருக்கிறான்னா வாசமில்லாத மணி மந்திர யோகம். யாரெல்லாம் மணி மந்திர யோகத்தை தனக்குள்ளேயே கண்டுகொண்டு அந்த யோகம் மூலமாக அந்த உன்மனாதேவியை அடைய முயற்சிக்கின்றார்களோ அவர்களுக்கு பிரணவ யோகத்தின் மூலமாக அந்த தேவியே எல்லா விதமான ஆற்றலையும் தந்து அந்த பிரணவ யோகத்தில் பிரசாத யோகம் அப்படிங்கக்கூடிய யோகம் வந்து உடலோடு பெறக்கூடியது வாசி யோகம், உடல் கடந்து பெறக்கூடியது பிரசாத யோகம், அது ஒளி யோகம். ஏற்கனவே இதெல்லாம் நம்ம பார்த்து வந்திருக்கிறோம். கேசரி யோகத்தில் இதை மிக விரிவாக்கமாக சொல்லியிருக்கிறாரு. இப்போ மீண்டும் சொல்றாரு, பூசனை கந்தம் புனை மலர் மா கோடி. இப்போ அந்த பூசனை அதாவது மா நல்ல மனம் பொருந்திய மலர்களால் அவளை பூசிக்கணும். புனை மலர் மா கோடி, அவளுக்கு புனையக்கூடிய மலர்கள் வந்து கோடானு கோடி மலர்கள் கொண்டு புனையணும். அந்த கோடானு கோடி மலர்கள் நம்மளுடைய எல்லா சக்கரங்களையும் இயக்கி அந்த சக்கரத்தில் மலரக்கூடிய மலர்களை கொண்டு நாம் அவளை அர்ச்சிக்கணும். யோசனை பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். இப்போ வந்து எத்தனை கால தூரத்திற்குனாலும் பாஞ்சசன்னியத்தின் யோசனை, பாஞ்சசன்னியம்னா சங்கோசை, கிருஷ்ணன் கையில் இருக்கக்கூடிய சங்குக்கு பேர் பாஞ்சசன்னியம் அப்படின்னு பேர். அந்த பாஞ்சசன்னியங்கக்கூடிய சங்கை வைத்து கொண்டு அவள் இந்த உலகத்து உயிர்களுக்கெல்லாம் அவள் ஒலி அனுபவமாக நாத பிரம்மமாக அவள் அருள் பாலிக்கின்றாள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு திரிபுரை பராசக்தியை ஒரு யோகி எப்படி பூசிப்பான் அப்படின்னு சொன்னால், வாசமில்லாத மணி மந்திர யோகம். அவன் மந்திர உச்சாரணம் கொண்டு அவன் பூஜிப்பதில்லை. மணி மந்திர யோகம், யோகங்கள் மூலமாக தன்கிட்ட இருக்கக்கூடிய ஒலி நாதபிரம்ம துனியை கொண்டு மந்திரம் மந்திர ஆற்றலுங்கக்கூடியது அஜபைங்கக்கூடிய ஜபிக்கப்படாத மந்திர ஆற்றலை கொண்டு, யோகங்கக்கூடியது எல்லா தாமரைகளையும் மலரச் செய்யக்கூடிய ஞானத்தை கொண்டு தேசம் திகழும் திரிபுரை காணும். தனக்குள்ளே அகண்ட பிரபஞ்ச ஆற்றலான அந்த திரிபுரையை தனக்குள் உள்வாங்கிக் கொண்டு அருள் அனுபவமாக பெறுவான் அப்படின்னு சொல்றார். காணும் பல பல தெய்வங்கள் வெவ்வேறு, பூணும் பல பல பொன்போல தோன்றிடும் பேணும் சிவனும் பிரம்மனும் மாயனும் காணும் தலைவி நற்காரணிதானே. இப்போ வந்து ஒரு தங்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால், தங்கத்தை முதல்ல இதுதான் நான் இந்த தங்கத்தில் தான் உங்களுக்கு நான் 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 செயின் செஞ்சு தரப்போகிறேன், இந்த தங்கத்தில் தான் நான் உங்களுக்கு மோதிரம் செஞ்சு தரப்போகிறேன், இந்த தங்கத்தில் தான் நான் உங்களுக்கு வளையல் செஞ்சு தங்க தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு தங்கம் செய்து கொடுக்கக்கூடிய அந்த அந்த கையாளக்கூடிய அந்த ஆசாரி நம்மகிட்ட சொல்வார், தங்காசாரி நம்மகிட்ட சொல்வார். அது மாதிரி. ஆனால் அது எதிலிருந்து பெறப்படுது? ஒரே தங்கத்திலிருந்து இத்தனை செயினோ வளையலோ நெக்லஸோ என்னென்ன உண்டோ, கம்மல் மூக்குத்தி என்னென்ன உண்டோ, ஆரம் பதக்கம் அட்டிகை என்ன உண்டோ அத்தனையும் ஒரே தங்கத்திலேருந்து செய்ய போகிறோம். அது மாதிரி இந்த ஆற்றல் மிக்க தெய்வம் ஒன்றிலிருந்து பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவன் இவர்கள்லாம் அப்படியே கிளம்புறாங்க. இது தெய்வங்கிறது ஒன்றே ஒன்று, அது ஆற்றல் மிக்கதாக எல்லா சக்திகளுக்கும் இயக்கங்களுக்கும் தய தலைவியாக இருக்கிறது அப்படிங்கிறார். அப்போ எங்கே இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்தானாலும் அந்த ஆதி தெய்வம் ஒன்றே ஒன்று, அது இத்தனையாக பரிணமிக்குது அப்படின்னு சொல்லி இருக்கு. இதில் வந்து ஏன் தெய்வம் பெருசு உன் தெய்வம் பெருசுன்னு அதை காலங்காலமாக இருக்குது. சமய கோடிகளெல்லாம் தன் தெய்வம் என் தெய்வம் என்று எதிர்வழக்கிட நின்றது எது அப்படிங்கிறார் தாயுமானவர். சமய கோடிகளெல்லாம் அப்படிதான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சமயம் கடந்த உணர்வை பற்றி இப்போ நமக்கு சிந்திக்கணும். அது சமயம் கடந்த உணர்வுக்கு அந்த ஒன்றேயான பரம் இத்தனை பேரை துணைக்கு வச்சுக்கிட்டு அவங்கவுங்க ஆற்றலை கொண்டு இந்த உலகத்தை படைத்து காத்து அழித்து அருள் செய்து மறைத்து வருகின்றது அப்படிங்கக்கூடிய உண்மையை சொல்றார். காரணி மந்திரம் ஓதும் கமலத்து பூரண கும்ப ரேசம் பொருந்திய நாரண நந்தி நடு அங்கு உரை செய்ய ஆரண வேதம் நாள் அந்தமும் ஆமேன். இப்போ காரணி மந்திரம் ஓதும் கமலத்து பூரண கும்ப ரேசம். இப்போ என்ன இந்த இந்த வைரவி மந்திரத்தை நீங்கள் தியானிக்கும் போது என்ன செய்ய முடியும் அப்படின்னா, காற்றை உள்ளிழுத்து வெளித்தள்ளுதலாகிய பூரண கும்பகத்தை நீங்கள் சரி. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஓ ஒரு மந்திரம் உள்ளிழுத்துட்டீங்க, ஓம் சொல்லும்போது தொண்டையிலேருந்து சொல்கிறீங்க. நீங்கள் கவனிச்சு பாருங்க. ஓ ஹைன்னு சொல்லும்போது அநாகதத்திலிருந்து சொல்வீங்க. ஹைம் ஹவு ரெண்டு காது பக்கத்துலேருந்து இந்த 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 ப்ரொனன்சியேஷன் இங்கேருந்து வரும் பாருங்க. ஹவு பைரவியே நமக. இது மந்திரம். இப்போ உள்ளிழுக்கு மூச்சு, வெளியீடு மூச்சு, இதை இடையீடு இல்லாமல் நீங்கள் சொல்லிகிட்டே வரீங்க வச்சுக்கோங்க. ஒரு காலகட்டத்தில் பூரித்தல் ஹோம்னு இழுக்கும்போது உள்ளிழுக்கிறது மூச்சு, அந்த ஹவு அப்படிங்கும்போது வெளியிடக்கூடிய மூச்சு, இது ரெண்டும் நமக்கு தோணாது. உள்ளிழுக்கிறதும் என்ன நடக்குதுன்னு தெரியாது, வெளியிடக்கூடியதும் என்ன நடக்குதுன்னு தெரியாது. இது ரெண்டுக்கும் மத்தியில் ஏதோ ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் ஏ செகண்ட் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஒரு நொடி பொழுதுன்னு கூட நம்ம சொல்ல முடியலை. அந்த நேரத்தில் நம்மளுடைய பூரகம் ரேசகம் இரண்டும் தவிர்த்து கும்பித்தல் அப்படின்னு ஒரு செயல் அங்கே நடக்கும். நம்ம இயல்பாக கும்பிக்கிறதுக்கு மூச்சை தம் கட்டிக்கிட்டு நிற்கணும், அதில் நம்ம செயல் எதுவுமே இல்லை. பூரித்தலும் ரேசித்தலும் நடந்து கொண்டே இருக்கும்போது இந்த கும்பித்தல் ஒரு நொடி அல்லது இரண்டு நொடி நமக்கு காட்ஸ் கிரேஸ், அவன் பிச்சை போட்டு நமக்கு கிடைச்சிடும். அது வந்து ஒரு லட்சம் பிறவி ரெண்டு லட்சம் பிறவி நமக்கு வேற எடுத்து இந்த உள்ளிழுக்கிறது வெளியிழுக்கிறது பற்றி நமக்கு தெரியாமலே அந்த கும்பித்து அந்த கும்பகத்தில் சாம்பவி முத்திரையை பெரும்பாலும் இந்த நிலையில் நின்று பூரண கும்பகத்தில் நின்று தான் சாம்பவி முத்திரையை பயிற்சி பண்ணுறவங்க பயிற்சி பண்ணுவாங்க. நம்ம ஏற்கனவே சாம்பவி முத்திரையை பற்றியெல்லாம் சொல்லி வந்துட்டோம், இருந்தாலும் உங்களுக்கு அந்த நிலையை நினைவுபடுத்திட்டோம். அப்போ இந்த பூரித்தலும் கும்பித்தலும் நடக்க நடக்கிறது நமக்கு தெரிஞ்சு நடக்கும். பூரித்தலும் ரேசித்தலும் கும்பித்தல் நமக்கு தெரியாமலே இந்த இகலோக சிந்தனையே இல்லாமல், மந்திர சிந்தனை இல்லாமல், பைரவியினுடைய திருவுருவ சிந்தனை இல்லாமல், அல்லது நாம் எதையோ அடையப் போகின்றோம் என்ற எண்ணம் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் ஒரு இரண்டு மூன்று நொடிகள் அப்படியே நிற்போம். அதுக்கு பேர் தான் இந்த வந்து இந்த கும்பித்தல்ங்கிறதுல மிக பவித்திரமான கும்பித்தல் அந்த கும்பித்தல் தான். இந்த சூழ்நிலையை ஒரு நொடி ரெண்டு நொடியாக இருந்தது, மணிக்கணக்காக நாள் கணக்காக உள்ளேயே அந்த அந்த மூச்சை உள்ளிழுக்கிறதும் தெரியாமல் வெளிவிடுறதும் தெரியாமல் நீங்கள் வந்து அம அப்படியே அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு மிக பவித்திரம். மந்திரம் ஓதும் கமலத்து பூரண கும்ப ரேசம் பொருந்திய நாரண நந்தி நடு அங்கு உரை செய்யும். இப்போ இந்த இந்த இன்பிட்வீன் this time, இந்த நேரத்துக்குள்ளே, அதாவது இந்த பூரண கும்பகம் நடக்கிற இந்த நேரத்துக்குள்ளே இந்த கேவல கும்பகம் சித்தி ஆகிறதுக்கு முன்னால் நடு சித்தரணி நாடி தன்னுடைய வழியை திறந்து நமக்கு ஒரு பெருங்கருணையை அது செஞ்சிடும். நம்ம இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்க. ஒரு இருபத்தி ஏழு நாள் சொன்னால் திரிசூலம் நம்ம நம்ம நம்மளுடைய நெற்றியில் நம்மளுடைய தலைக்கு மேலே நின்று அது நமக்கு நமக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லி பாருங்களேன். மீதி எல்லாமே ஒரு ஒரு சமையல் கலையை பற்றி பார்க்குறோம், ஒரு அவங்கவுங்க தொழில் செய்யறதை பற்றி பார்க்குறோம். தனக்கு தகுதி இருக்குது தகுதி இல்லைன்னு நினைக்காம செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு செய்கிறாங்கல்ல, அது மாதிரி நம்மளும் தான் செஞ்சு தான் பார்ப்போமே. இருபத்தி ஏழு நாள் ஓடுனா இதுதான் நடக்கும்னு சொல்கிறாரு, நம்ம செஞ்சு பார்ப்போமே, மீதி எதுக்கெல்லாமோ செய்கிறோம்ல, இதை செய்வோமே. காரணி மந்திரம் ஓதும் கமலத்து பூரண கும்ப ரேசம் பொருந்திய நாரண நந்தி நடு அங்கு உரை செய்ய ஆரண வேதம் நாள் அந்தமும் ஆகும். இந்த வேதங்கள் நான்கு வேதங்களும் முடிந்த முடிவாக எந்த அனுபவப் பொருளை பற்றி பேசுகின்றதோ அது இந்த கேவல கும்பகம் மூலமாக நடுநாடி வழியாக ஏறி அந்த உச்சந்தலையில் இருக்கக்கூடிய கமலத்தை அடைந்து அதற்கு மேல் பெறக்கூடிய அருள்நிலையையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்கிறாரு. யாரெல்லாம் சிவத்தை அடைகிறார்களோ சகசரதள தம்மரையில் சிவயோகங்கக்கூடிய யோகத்தை பயின்று நாம் வந்து பெறக்கூடிய அருள் அனுபவ நிலைகளை பெறுகிறார்களோ அவர்களுக்கு இந்த சலந்தரனுடைய வேலை ஒன்றும் செல்லுபடியாகாது. அதனால் இந்த இடத்துல இந்த நிகழ்வு நடந்ததாக பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே எங்கே நடந்ததுன்னா நம்மளுடைய சுவாதிஷ்டான சக்கரத்தில் நடக்கக்கூடிய போராட்டம் வெற்றி பெற வேண்டுமானால் சகசரதளத்தில் நாம் பெறக்கூடிய அருள் அனுபவத்தை பெற்றால் அது வெற்றி பெறும். இந்த இடத்த வந்து இந்த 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 முத்திரையை வந்து அந்த இடத்துலையும் இதே முத்திரைக்கான வழி வழக்கத்தை சொல்லியிருக்கிறாரு. அங்குலி முத்திரை அப்படின்னு இந்த முத்திரைக்கு ஒரு பெயர் சொல்கிறாங்க. இந்த முத்திரையை வேறு முத்திரைகளில் எப்படி பெயர் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த முத்திரையை வந்து சண்முகி முத்திரை அப்படின்னு ஒரு பெயரில் சொல்கிறாங்க, யோனி முத்திரை அப்படின்னு ஒரு பெயரில் சொல்கிறாங்க, சங்கு சாரண முத்திரை அப்படின்னு ஒரு பெயரில் சொல்கிறாங்க. நம்ம வந்து யோனி முத்திரைங்கிறது பரவலாக பேசப்படுகின்ற முத்திரையாக இருக்கிறதுனால நம்ம இந்த முத்திரைங்கக்கூடிய பெயரை நம்ம எடுத்துப்போம். அங்கே சலந்தராசுரன் அப்படிங்கக்கூடிய அந்த அசுரன்கிட்ட அங்கே என்ன நடந்தது அப்படின்னா, எங்கும் கலந்து எனது உள்ளத்து எழுகின்ற அங்க முதல்வன் அருமறை ஓதிவாள் பொங்கும் சலந்தரன் போல் செல்ல நீர்மையில் அங்கு விரல் குறித்து ஆழி செய்தானே. அங்கு விரல் குறித்து ஆழி செய்தான். இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தில் எழக்கூடிய காமத்தை வெல்வதற்கு அங்கு விரல் குறித்து ஆழி செய்தான் அப்படின்னா இந்த முத்திரைக்கு பேர் யோனி முத்திரை அப்படின்னு பேர். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு விரலையும் இப்படி மடிச்சுக்கோங்க. அதாவது இதுக்கு பேர் சுண்டு விரல். இந்த சுண்டு விரல் ரெண்டையும் இப்படி உள்நோக்கி மடிச்சுக்கோங்க. இதுக்கடுத்து ஒரு இருக்கிறதுக்கு பேர் மோதிர விரல்னு பேர். வலது கை மோதிர விரலை கொண்டு இடது கை நடுவிரலுக்கு பின்பக்கமாக அப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சிட்டிங்கன்னா இந்த ரெண்டு விரலும் இணைஞ்சுக்கும். இப்போ இருக்கிற அந்த ஆட்காட்டி விரல் இரண்டையும் இந்த ரெண்டு விரலையும் ஏற்கனவே இதில் பிணைஞ்சிருக்கக்கூடிய ரெண்டு விரலோடு இணைச்சிக்கோங்க. இப்படி இணைச்சிட்டிங்கன்னா இந்த முத்திரை இங்கே இவ்வாறு இருக்கும். இதில் இந்த கட்டை விரல் இரண்டையும் இப்படி வச்சுக்கிடுங்க. இந்த விரல் வந்து இது வந்து நீரினுடைய தன்மை, இது நிலத்தினுடைய தன்மை, இது ஆகாயத்தினுடைய தன்மை, இது வந்து நெருப்பினுடைய தன்மை, இது வாயுவினுடைய தன்மை. இந்த விரல்களே பஞ்ச பூதங்களுடைய தன்மை. இதை பின்னி பிணைந்து எப்படி கொண்டுட்டு வராங்க இங்கே பாருங்க. இதை இப்படி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த முத்திரையை இதில் இப்படி வச்சுக்கோங்க. இந்த மோதிர விரலை வலது கை மோதிர விரலை இடது கை நடுவிரலுக்கு பின்பக்கமாக அப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு விரலையும் கொண்டு இதை கட்டி பிடிச்சிக்கோங்க. கட்டி பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து இந்த முத்திரை வந்துருச்சு. யோனி முத்திரை அப்படிங்கக்கூடிய முத்திரை இப்போ வந்துருச்சு. இந்த முத்திரையை எப்படி பண்ணணும் அப்படின்னு மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த சுண்டு விரல் இரண்டையும் உள்நோக்கி மடிச்சுக்கோங்க. இந்த மோதிர விரலை இடது கை நெடுவிரலுக்கு பின்பக்கமாக வச்சுக்கோங்க. இந்த வலது கை விரலும் நான் பெருவிரலும் வலது கை நெடுவிரலும் இடது கை நெடுவிரலும் ஒன்றோடு ஒன்று தொடட்டும். இந்த பாருங்கள், இப்படி தனியாக இருக்கிறது தொட்டுக்கிட்டு இப்போ இது ரெண்டையும் இப்படி கட்டி பிடிச்சிக்கோங்க. இதை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இதுதான் யோனி முத்திரை. இது செய்யக்கூடியது எப்படி செய்யணும் அப்படின்னா, ஆகுஞ்சனம் அப்படிங்கக்கூடிய ஒரு பயிற்சி ஒன்று ஏற்கனவே நம்ம பலமுறை சொல்கிறோம். எரு இந்த புரியாதவர்களுக்கு எருவாயும் கருவாயும் கட்டிக்கொள்ளல், அதுதான் ஆகுஞ்சன பயிற்சி. அதை கட்டிக்கொண்டு இந்த முத்திரையை இந்த பாருங்கள், இந்த ஹோல் வழியாக இந்த ரெண்டு கை விரல் இருக்குல்ல, இந்த ஹோல் வழியாக இப்படி பார்த்து உங்களுடைய இந்த கண் இணை கண் இரண்டும் புருவ மையத்தை நோக்கி இருப்பதாக வச்சுக்கிட்டு இது வழியாக நீங்கள் அந்த பார்வையை செலுத்தி ஒரு பதினைந்து நிமிட நேரம் இந்த முத்திரையை செய்தீங்கன்னா, சிறு வயதிலிருந்தே இந்த முத்திரையை செய்தால் தாயுடைய கர்ப்பப்பையில் ஒரு குழந்தை எவ்வளவு பாதுகாப்பாக இருக்குமோ அதே பாதுகாப்பில் அந்த குழந்தை வளரும். வேறு எந்த உலகியல் சிந்தனைக்கும் அது போகாது. மன ஒருமைப்பாட்டுக்கான முத்திரை, தைராய்டு சுரப்பியை பேலன் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு முத்திரை, சரிசமம் பண்ணக்கூடிய முத்திரை இந்த யோனி முத்திரை. மூட்டு வலிகளை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு முத்திரை. அப்புறம் இந்த முத்திரைக்கு நிறைய பலன்கள் உண்டு. இது எல்லாவற்றையும் விட மேலான பலன் சுவாதிஷ்டான சக்கரத்தில் இந்த முத்திரை வந்து மிகுந்த வேலை செய்து காம முடிச்சுக்களை கட்டவிழ்க்க வல்லது இந்த முத்திரை. அப்புறம் யாரெல்லாம் வந்து புதுமண தம்பதியரோ அவர்கள் இந்த முத்திரையை செய்து கொண்டு வாழ்ந்தால் அவர்கள் நிறை வாழ்க்கை பெற்று கூடிய சீக்கிரம் மருத்துவரை போய் அணுகாமலேயே ஒரு நல்ல குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு இந்த முத்திரை உதவி செய்யும். ஒரு துறவுக்கான முத்திரை மட்டுமல்ல, உலகியலுக்கான முத்திரையும் இந்த முத்திரை தான். அதனால் இந்த முத்திரையை நீங்கள் யார் யார் எந்தெந்த வகையில் பயன்படுத்திக்கணுமோ அந்த பயன்படுத்திக்கோங்க. இந்த முத்திரைக்கான பாடலை தான் இவ்வளோ நேரம் சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து ஏற்கனவே வந்து விற்குடிங்கக்கூடிய இடத்துல நடந்த அந்த நிகழ்வுக்கும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த இந்த மாதிரி முறையில் இந்த முத்திரையை நீங்கள் செய்யணும். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், ஆகுஞ்சனமாக வைத்துக்கொண்டு குறைந்தபட்சம் பதினைந்து நிமிட நேரம் முத்திரை செய்வதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கொஞ்சோட தண்ணி, பஞ்சபாத்திரத்தில் தண்ணி இருந்ததுன்னா அதை தொட்டு கையெல்லாம் நல்லா அழுத்தமாக தேய்ச்சி விட்டுக்கிட்டு சுண்டு விரல் இரண்டையும் உள்ளே மடக்கிக்கிட்டு இடது கை நடுவிரலுக்கு அடியில் வலது கை மோதிர விரலை கொடுத்துட்டு ரெண்டு நடுவிரலும் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டு இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த விரல் ரெண்டையும் ஆட்காட்டி விரல் ரெண்டையும் கொண்டு இந்த விரல்களை மோதிர விரல்களை கட்டி பிடித்து கொள்ள வேண்டும். இவ்வளோதான் அந்த முத்திரை. ரொம்ப சிம்பிளான முத்திரை. இது மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மிக எளிதாக நீங்கள் பண்ணிடலாம். இதை நீங்கள் பண்ணிக்கோங்க. திருவருள் கூட்டி வைக்க உங்களுக்கு இதில் சந்தேகம் இருந்தால் கூட நான் நாளைக்கு சொல்கிறேன்.